ஸ்லாம் வலைக்கம் ராம்துலையரகாத்து அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஃபைசல் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி எட்டுருக்குறாங்க என்ன கேட்குறாங்கன்றா இப்போ தொழுகையில் வந்து குர்ஆனை பார்த்து ஓதலாமா அப்படி ஓதலாம் என்றால் சத்தம் போட்டு ஓதக்கூடிய மஹரீப் இசா ஃபஜர் போன்ற தொழுகையில் ஓதலாமா அல்லது இரவு தொழுகையில் தான் ஓதணுமா அப்படிங்கிறது தான் சகோதருடைய கேள்வி தொழுகையில் குரானை ஓதுறதை பொறுத்தளவுக்கு இயன்றதை ஓதுங்கள் என்று மார்க்கம் சொல்லுது நம்ம எதை மனனம் செய்து வைத்திருக்கிறோமோ அதில் நமக்கு எது தெரியுதோ அதை ஓதலாம் அழுகம் சூறாவை ஓதி ஓதிவிட்டு குழுவல்லாவு சூறாவாக ஓதுனாலும் பிரச்சனை இல்லை பழக்கு நாசு இப்படி சின்ன சூறாக்கள் எது ஓதுனாலும் என்னெல் பிரச்சனை இல்லை நமக்கு எது மனனமாக தெரிகிறதோ அதை ஓதுனா என்ன இல்லை பிரச்சனை இல்லை தொழுகை தாராளமாக என்ன செய்யும் கூடும் ஆனால் சில சில பேர்கள் என்ன செய்கிறாங்கட்டா கொஞ்சம் கூட பெருசாக ஓதுணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கட்டா குருவானை பார்த்து ஓதுறாங்க குர்வானை திறந்து வைத்து கொண்டு பார்த்து ஓதுகிறாங்க இப்படி ஓதலாமா என்றால் அப்படி ஓதுவதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது என்ன சில பேர் என்ன சொல்கிறாங்கன்டா நம்ம தொழுது கொண்டிருக்கும் பொழுது இந்த சஜிதா செய்யக்கூடிய இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் வேறு எங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க வேறு எங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டா வானத்தை நோக்கி தான் பார்க்கக்கூடாது அல்ல அவங்களுடைய பார்வையை பறிச்சுடுவான் அப்படி தான் ஹதீஸ் இருக்கு வழியை மற்ற ரிசூல் சல்லா அலையம் அவர்கள் அந்த சஜிதா செய்யக்கூடிய இடத்தை தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களா என்றால் அப்படியே எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது இப்போ நபிசல்லா அலுவலம் அவங்க வந்து லுகரிலும் அசரிலும் ஓதுவார்கள் என்பதை என்ன செய்கிறாங்க கப்பாபுரடி எல்லாம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்றால் நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் தாடி அசைவதை வைத்து நாங்கள் என்ன செஞ்சோம் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ தாடி அசைவதை வைத்து பார்ப்பதாக இருந்தால் அப்போ தாடியை பார்த்துருக்குறாங்க அப்போ சஜிதா செய்யக்கூடிய இடத்தை பார்க்கல இருந்து நம்ம என்ன செய்யலாம் அப்போ சஜிதா செய்யக்கூடிய இடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஹதீஸ் இல்லை அது மாதிரி நிமிஷாலை சிலம் அவர்கள் ஒரு தடவை கிராகண தொழுகை தொழுது கொண்டு பொழுது அப்படி எட்டி எதையோ பிடிக்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க பிடிக்கிறாங்க பிடிச்சா பிடிக்க முடியல தொழுது முடிஞ்ச நான் என்ன செஞ்சேன்னு தெரியுமா இந்த மாதிரி எனக்கு சொர்க்கத்தினுடைய ஒரு குலை காட்டப்பட்டது அதை எட்டி பிடிச்சி உங்களுக்கு தரலாம்னு நினச்சேன் அந்த குலையை மட்டும் நான் தந்திருந்தேன் ஆனால் உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் இவங்க என்ன செஞ்சுருப்பியே அதை புசிச்சு சாப்பிட்ருப்பியே அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ ரிசுல்லா அப்படி எட்டி பிடிச்சத சஹாபாக்களும் பார்க்குறாங்க ரிசுல்லாவும் அவங்க எட்டி பிடிக்கிறாங்க அப்போ இப்படியெல்லாம் நடந்த செய்திகள் நம்ம பார்க்குறோம் அப்போ சஜிதா செய்யக்கூடிய தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை நம்ம குருவானை திறந்து வச்சு என்ன செய்யலாம் ஓதலாம் அப்போ தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது நம்ம அடுத்த பக்கங்களை பிறட்டணுமே அப்போ தொழுகையில் வந்து தொழுகை அல்லாத காரியங்கள் செய்யலாமா அப்படின்ட்டு நம்ம பார்த்தோமே ஆனால் சில சிறு சில சிறிய விஷயங்களை நபிசல்லா அலைய அவர்கள் செய்தார்கள் என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது இப்போ நபிசல்லா அலையலாம் அவங்க தன்னுடைய ஜெயினவர்கள் இல்லை அவங்களுடைய மகள் ஜெயநம்பரையில் ரசோல்லாவுடைய மக அவங்களுடைய மகள் பேத்தி சுமாமா என்று சொல்லக்கூடிய சுமாமா உமாமா அந்த பேத்தியை ரசோல்லா தொழு தொழுகு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தோளில் தூக்கி வைத்துக்கொண்டு தொழுது கொண்டிருப்பாங்க ருக்கு சுஜிவு செய்யக்கூடிய நேரத்தில் இறக்கி விட்டுட்டு தொழுவார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம் அப்போ இந்த அந்த குழந்தை வந்து எங்கிட்ட ஓடிடும் குண்டரும் அப்படிங்கிறதுக்காக என்ன அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க அதேமாதிரி மைமுனார்கள் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரிசல்சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இரவு துளிக்க எந்திரிச்சு தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து என்ன செய்கிறாங்க இப்போனா அப்பா எல்லாம் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க இடதுபுறமாக நிற்கிறாங்க ரசா அவ்வளோ இடது இடது புறமாக அப்போ ரிசுல்லா அவங்களுடைய காதை பிடிச்சி என்ன செய்கிறாங்க வலது புறத்துக்கு கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம் அதனால் குர்வான் ஓதி கொண்டிருக்கும்போது பக்கம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன செய்யலாம் பிரட்டி விட்டுக்கிறலாம் அப்படிங்கிற செய்திகள் இதுலேருந்து நம்ம பார்க்கலாம் தடை எந்த தடையும் இல்லை குருவானை வந்து பார்த்து ஓதக்கூடாது என்பதற்கு எந்த தடையும் இல்லை என்கிற காரணத்தினால சஜிதா செய்யக்கூடிய இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்வதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால குர்வானை பார்த்து ஓதுதல் எந்த ஒரு தடையும் இல்லைன்னு என்ன செய்கிறோம் நம்ம சொல்கிறோம் ஆனால் வந்து சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா குருவானை கையில் வச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி ஓதலாமாண்டா ஏன்னா ரிசூல் செல்லா அலிஸ்லாம் அவர்கள் தக்வீர் நெஞ்சில் கை நெஞ்சில் கட்டினார்கள் என்ற ஒரு நபி வழி இருக்கிற சுண்ணத்து இருக்கிற காரணத்தினால குர்வானை கையில் வச்சுக்கிட்டு ஆனால் அந்த சுண்ணத்து என்ன செஞ்ச அடிவட்டு போகும் என்ற அடிப்படையில் குரானை வந்து ஒரு டெஸ்க் மாதிரியோ டேபிள் மாதிரியோ உள்ள ஸ்க்ரீன் மாதிரியோ போட்டு அந்த மாதிரி பார்த்து ஓதிக்கலாமே ஒழிய கையில் வச்சு ஓதுறதை தவிர்த்து கொள்ளணும் ஆனால் இயன்றதை ஓதுறது தான் சிறந்தது நமக்கு என்ன தெரியுமோ மனநமாக என்ன இருக்குதோ அதை ஓதிக்கலாம் மற்ற மற்ற தொழுகையில் வந்து ரொம்ப நீட்டி நீட்டிலாம் ஓதக்கூடாது ஏன்னா ஏற்கனவே நம்ம ஹதி சொல்லியிருக்கோம் மாதுரல் இல்லாதவங்களை வந்து இன்றைக்கி குழப்பவாதியான்னு கேட்டாங்க சூரத்து பக்கராவே ஓதுனார் அவர் முழுசா மனநம் மட்டுந்தான் ஓதனா பார்த்து ஓதலை இருந்தாலும் ரிசூல் அவ்வளோ பெருசெல்லாம் ஓதாதே உங்களுக்கு பின்னாடி நோயாளிகள் இருக்கிறாங்க வையோதிகள் இருக்கிறாங்க பலவீனமானவங்களாம் இருக்கிறாங்க என்பதெல்லாம் ரிசூலாக சொல்லியிருக்கிறாங்க இரவு தொழுகை நேரங்களில் வந்து பிரத்யோகமாக அதுக்குன்ற டைம் ஒதுக்கி வர்ற காரணத்தினால கொஞ்சம் நீண்ட நேரம் நின்று வணங்கணும் இரவுல நின்று வணங்கணும் அதிகமான நன்மை இருக்குது அப்படின்னு வரக்கூடிய காரணத்தினால பிரத்தியோகம் அவங்க தான் வருவாங்க அந்த மாதிரியான நேரத்தில் வந்து குருவானை வந்து அதிகமாக மன்னனம் இல்லாதவர்கள் பார்த்து ஓதக்கூடிய ஓத தெரிந்தவர்கள் செய்யலாம் பார்த்து ஓதலாமா என்றால் தாராளமாக பார்த்து ஓதலாம் அதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை என்ன செய்யணும் விளங்கி கொள்ள வேண்டும்